ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்களா? வீட்டில் காய்கறியே இல்லாத நேரத்தில் குவிக்காக ஒரு மிளகாக்கிளி சாம்பாரில் வச்சிடலாமா? ஒரு டம்ளர் துவரம்பருப்பு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பத்து பூண்டு, சின்ன பூண்டு, உங்களுக்கு எந்த பெரிய பூண்டு குழம்பு பூண்டு எதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாட்ரு ஊற்றிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க, ஏன்னா அந்த பருப்பு வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக. குக்கரில் லிட்டை போட்டு நான் கரெக்டாக மூணு விசில் வச்சேன். உங்களுக்கு அந்த பருப்பு எவ்வளோ தூரம் வேகுன்னு தெரில, நீங்கள் அந்தளவு வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தோலோடு தட்டி வச்சுருக்கேன். நல்லா ஸ்மெல்லு வருங்க, அதோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது டக்குன்னு குயிக்காக சமைச்சிடலாம்ல, மிளகாய் கிள்ளி சாம்பார் செம்மையாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சோண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது பொன்னிறமாக வரணும்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வத வதக்குனதை அந்த சாம்பாரில் தூக்கி கொட்டிடுங்க. அப்புறம் நல்லா கலந்து விட்டு பாருங்கங்க, செம்மையான மிளகாக்கிளி சாம்பார் சூப்பராக தயாராகிடுச்சு. இதோட மிளகாக்கிளி சாம்பாருக்கு சைட் டிஷ் மீன், எக்கு, பொட்டேட்டோ ஃப்ரை, இதெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு மிளகாக்கிளி சாம்பாரில் எது காம்பினேஷன் சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இது என்னோடய ஸ்டைலில் மிளகாக்கிளி சாம்பார். இது இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Okay, bye, thank you. Today lunch என்னென்னு பார்த்துடலாமா? மிளகாக்கிளி சாம்பார், அப்புறம் பேட்ட அப்பளம், என்னோடய குழந்தையோட ஃபேவரட் இந்த அப்பளம், அப்புறம் எக் வறுவல், ஓகே, அப்புறம் ஒயிட் ரைஸ், ஓகே, மிளகாக்கிளி சாம்பார், அப்புறம் எக்கு, அப்புறம் பேட் அப்பளம். இன்றைக்கி இதுதாங்க லன்ச் நம்ம வீட்டில். ஓகே.
அப்புறம் எலுமிச்சங்க எலுமிச்சை ஊறுகாய். ஆ உங்கள் வீட்டில் லன்ச் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் மிளகாக்கிள்ளி சாம்பாரில் ரொம்ப காரம் கம்மியாக இருக்குது, ஏன்னா குழந்த சாப்பிட்றதுனால. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஓகே, பாய், thank you. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.